தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற அமைப்பின்படி தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு எல்லா உறவுகளோட கூடி இந்த பொங்கலை வந்து கொண்டாடக்கூடிய அளவுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப அருமையாக இருக்குது. அதாவது உங்கள் தனுசு ராசியில் தாய்மாமனை குறிக்கக்கூடிய புதன், சகோதரர்களை குறிக்கக்கூடிய செவ்வாய், இரண்டு கிரகமும் உங்கள் ராசிநாதன் குருவால் பார்க்கப்படுகிறார். ரெண்டு கிரகமுமே உங்கள் ராசிநாதன் குருவால் பார்க்கப்படுறதுனால நீங்கள் நல்ல மனநிலையில் இருப்பீங்க, நல்ல உடல் நிலையில் இருப்பீங்க, நல்லா செலவு பண்ணக்கூடிய அமைப்பில் கிரக அமைப்புகள் இருக்குது. நாலாம் இடத்துல வளர்பிறை சந்திரன் ஒரு மூன்று நாள், ஒரு ரெண்டே கால் நட்சத்திரத்தை கடக்கிறதுக்கு ஒரு ரெண்டரை நாள், பதினாலு பதினஞ்சு பதினாறு பொங்கல் டைமில் வளர்பிறை சந்திரன் வந்து உங்களுடைய நாலாம் பாவத்தை கடக்கிறதுனால நாலாம் பாவத்தினுடைய உயிர்காரத்துவம் தாயார் ராகு நாளில் நின்னாலும் அந்த ராகு ஒரு சுபநிலை அடையும். சந்திரனில் இருக்கும் வலுவை பொறுத்து இருந்தாலும் கேந்திரத்தில் உங்கள் ராசிக்கு கேந்திரத்தில் செல்லும் காலம் ஒரு முப்பது சதவீதம் ஒரு சுபநிலை அடையும். அதனால் வந்து தாயாருடைய இருந்த ஒரு மன இறுக்கங்கள்லாம் விலகி இந்த பொங்கலை கொண்டாடக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மனநிலை உருவாகும், நல்ல நிலையில் இருக்கும். அதே மாதிரி குழந்தைகளை பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனே அஞ்சாம் இடத்துல நிற்கிறார், இயல்பு நிலையில் இருக்கிறார். இருக்கும் பொழுது குழந்தைகளோட சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய அளவுக்கு இந்த பொங்கல் வந்து உங்களுக்கு அருமையாக இருக்கும். தை மாதத்தில் இந்த உறவுகள்லாம் உங்களுக்கு எந்த பிணக்கமும் இல்லாமல் ஒரு நல்ல நிலையில் ஒரு நல்ல சந்தோஷத்தோட கொண்டாடக்கூடிய அமைப்பில் இருக்கும். இதுக்கெல்லாம் சுப செலவுகள் பண்ணக்கூடிய அமைப்பில் பதினோராம் அதிபதி உங்களுடைய லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பன்னெண்டில் இருக்கிறார். பன்னெண்டில் இருக்கும்போது என்ன நடக்கும்? கேலிகள், அதாவது சந்தோஷத்தை தரக்கூடிய அமைப்புகள், ஒரு சுப செலவுகள், அதாவது ஒரு ஜாலியாக இருக்கணும் அப்படின்னா சுக்கிரன் பன்னெண்டில் இருக்கிறவங்களுக்கு தான் நல்ல ஒரு செலவு பண்ணக்கூடிய நிலை, ஒரு ஜாலியாக இருக்க வேண்டிய அமைப்பு. அதனால் இந்த பொங்கலை நல்லா சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல செலவுகள், சந்தோஷமான செலவுகளை பண்ணக்கூடிய அமைப்பில் சுக்கிரன் பன்னெண்டில் இருக்கிறார் இந்த மாதம். அதனால் பொங்கல்லேருந்தே ஆரம்பிச்சிருது உங்களோட சந்தோஷம். அதே போல் பார்த்தீங்கன்னா சிலருக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் ஆறாம் இடத்தை பார்ப்பார், அவர் வீட்டை அவர் பார்ப்பார். அப்படி பார்க்கும் பொழுது ஆறாம் இடம் ஒரு சுபகிரக தொடர்பை பெரும்பாலும் அடுத்தவர்களின் தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது பொங்கல்னாவே ஒரு ட்ரெஸ் எடுக்கிறது, பொங்கல் சீர் வர்றது, ஒரு சில வருமானங்கள்லாம் வந்து அதை அடுத்தவர்களின் தனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு கிடைக்கும். சந்தோஷமாக பொங்கலை கொண்டாடக்கூடிய அளவுக்கு செலவுகள் பண்ண வேண்டியவங்க பண்ணுவாங்க, வாங்கவங்க வாங்கிக்குவாங்க. அதனால் இந்த தை பொங்கல் வந்து இந்த பொங்கல் மாதம் என்று சொல்லக்கூடிய தை மாதம் வந்து தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சீரும் சிறப்புமாக, ஒரு நல்ல சந்தோஷமாக, ஒரு ஒரு நல்ல நிலையில், நல்ல நிலையில ஒரு மனசு வந்து ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சந்தோஷப்பட்டு ஒரு படக்கூடிய அமைப்பில் எல்லாரும் கூடி, அதாவது தாய்மாமனை குறிக்கக்கூடிய புதன் உங்கள் ராசியிலே இருக்கிறார், செவ்வாய் இருக்கிறார், சகோதரை குறிக்கக்கூடியது. இதை வந்து உங்கள் ராசிநாதன் பார்க்கிறார். அப்போது தாய்மாமன் வகையில் சகோதர வகையில் நல்ல உறவுகள். வளர்பிறை சந்திரன் வந்து நாலாம் இடத்துல சென்று கொண்டிருக்கிறதுனால அந்த மூன்று நாட்கள் வந்து அந்த ராகுவால் வந்து ஒரு சில அம்மாவால் ஒரு சில மனம் இருக்குது, இதெல்லாம் இதெல்லாம் நடந்ததெல்லாம் மறைஞ்சு ஒரு சந்தோஷமாக கூட்டு குடும்பமாக இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த வந்து இந்த தை மாதம், அது பொங்கல் அன்னைக்கு அந்த மூன்று நாட்கள் வளர்பிறை சந்திரனால் தாய் அந்த பொங்கல் வைக்கிறதுல தாயாரும் கூட இருப்பாங்க. குழந்தைகள் ஐந்தாம் இடத்தில் உங்கள் ரா உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இயல்பான குரு இருக்கிறனால குழந்தைகளால் ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வுகள். குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறனால சனியும் பார்த்தாலும் குருவினுடைய இயல்பான பார்வை இருக்கிறனால தந்தையால் இருக்கக்கூடிய ஒரு சில மனக்கசப்புகள்லாம் விலகி சரி இருக்கிறது இருக்கட்டும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பொங்கலை உங்களுக்கு எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வை அந்த பொங்கலை கொண்டாடுவதற்கான வழிமுறைகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதே போல் பார்த்தா பதினோரு லாபஸ்தானம், வருமானத்துக்கு குறை இருக்காது, ஏதோ ஒரு வகையில் கிடைக்கும். பதினோராம் அதிபதி பன்னெண்டில் இருக்கிறனால இயற்கை அதாவது இயல்பான சுப செலவுகள் பண்ணக்கூடிய அமைப்பு. மூத்த சகோதர வகையில் ஒரு நல்ல பலன்கள் இருக்கும். சனியின் பார்வை இருந்தாலும் ஒரு சில சனியுடைய பத்தாம் பார்வை பன்னெண்டாம் பாவத்துக்கு இருக்கிறனால விரயங்கள் கொஞ்சம் குறைஞ்சாலும் சுப விரயங்களாக மாறும். பதினோராம் அதிபதி மூத்த சகோதரத்தை குறிக்கக்கூடியவர்கள் எல்லாம் வந்து இந்த பொங்கலில் பார்த்தீங்கன்னா உயிர்காரகத்துவம் அஞ்சு வரும். நீங்கள் உங்கள் ராசி உங்கள் ராசியை குரு பார்க்குது. அங்கேயே உங்களுடைய புதனும் செவ்வாய் இருக்கிறனால அந்த உறவுகள், சகோதர உறவுகள், மாமன் மைத்திர உறவுகள் வந்து ஒரு புனிதமாக புனிதமாகிறது குருவின் பார்வையால். நாலாம் இடத்துல த வந்து குறிக்கக்கூடிய தாயார் சந்திரன், வளர்பிறை சந்திரன் கடந்து கொண்டிருக்கும். தந்தையை குறிக்கக்கூடிய ஒன்பதாம் பாவத்தை, உயிர்காரகத்துவமான தந்தையை குறிக்கக்கூடிய ஒன்பதாம் பாவத்தை குரு பார்க்க, பதினோராம் இடத்தை அதாவது மூத்த சகோதரத்தை குறிக்கக்கூடிய பதினோராம் இடத்தை குரு பார்க்க, உங்களையும் குரு பார்க்க, அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வையாக குரு திரிகோண திரிகோணத்திலிருந்து பார்க்கறனால இந்த பொங்கல் வந்து ஒரு அருமையான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சந்தோஷ நிகழ்வை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பொங்கலாக நல்ல பொங்கலாக நல்ல சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய அளவுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரகங்களுடைய அமைப்பே உங்களுக்கு வந்து நல்ல நிலையை வந்து இந்த பிறக்கக்கூடிய இந்த பொங்கல் மாதம் தை மாதம் ஒரு நல்ல சந்தோஷ நிகழ்வுகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஆரம்பமே ஒரு நல்ல நிலையில் நல்லா சந்தோஷமாக கேலியும் கூத்துமா வீட்டில் வந்து சொந்தத்தோட பந்தத்தோட குழந்தைகளோட மனைவி மனைவி மகளோட தாய் தந்தையரோட கூட பிறந்த அண்ணன் தம்பியாகட்டும், அக்கா த அக்கா தங்கச்சி ஆகட்டும், எல்லாத்தோடையும் ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த பொங்கல் இருக்கும். குடும்பஸ்தானத்தில் வந்து சூரியன் நின்னாலும் உங்களுக்கு சூரியன் யோகாதிபதி, தந்தையால் ஒரு சில நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. மூன்றில் சனி இருந்தாலும், அதாவது உங்கள் ராசிக்கு மூன்றில் சனி மறைகிறார். ஒரு தை எதையும் செய்யக்கூடிய ஒரு தைரியம் வந்து சொந்த வீட்டில் இருக்கிறனால, மூலத்திரிகோண குணத்தில் இருக்கிறனால மூன்றாம் பாவகம், அதாவது சனி தனித்து நிற்கிறனால எந்த சுபகிரக தொடர்பும் இல்லை. இருந்தாலும் மூன்றில் மறைகிறார். மறைந்த சனியின் பார்வை பெரிய பாவங்களை கெடுக்காது என்பதுதான் விதி. அப்போது ஒரு சில இயல்பான சனியாக இருந்தாலும் அங்கே மூன்றில் மறைகிறார். மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உபயச உபஜயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், பாவ கிரகங்கள் பெரிய கெடுதல்களை செய்வதில்லை. அதுவும் ஒரு நல்ல ஒரு சுபகிரக தொடர்பு பெற்றிருந்தால் நல்ல நிலை இருக்கும். இங்கே சுபகிரக தொடர்பு சனிக்கு இல்லாதனால மூன்றாம் இடத்தில் மறைந்து உபஜய மூணு ஆறு பதினொன்று என்று சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் மூன்றாம் இடத்துல சனி வலுப்பெற்று நின்று பார்த்தாலும் அஞ்சு, அதாவது உங்கள் ராசிக்கு அஞ்சு ஒம்பது பன்னெண்டு மூணு ஸ்தானத்தை பார்க்கும். இருந்தாலும் அந்த பாவங்கள் பெருசாக பாதிக்கப்படாது. மறைந்த சனி ராசிக்கு மூன்றில் உபஜயஸ்தானத்தில் மறைந்த சனியின் பார்வை அந்த பார்க்கும் பாவங்கள் பெருசாக கெடுக்காது. இது ஒரு சில புணக்குகள் இருந்தாலும் அதை வந்து பெரிய அளவில் கொண்டு போகாது இருக்கும். அதனால் வந்து இந்த பொங்கலை பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் பிறந்துட்டா பிறக்கும்போதே உங்களுக்கு வளர்பிறை சந்திரன் அனைத்து கிரகங்களும் உயிர்காரகத்து என்று சொல்லக்கூடிய அண்ணா தங்க அக்கா தங்கச்சி தாய் தந்தை மாமன் மைத்துனர் உறவுகள் எல்லாருமே வந்து ஒரு நல்ல நிலையில் இணைஞ்சு ஒரு இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு பிறக்குது. அது அதுக்கு தான் சொல்கிறோம், முன்னோர்கள் சொன்னது தை பிறந்தால் வழி பிறக்கும், பயப்படாத, தை பிறந்தோடனே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கிரக அமைப்புகளே ஆட்டோமேட்டிக்காக வரக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் இருக்கும். நடக்கக்கூடிய தசா புத்திகள் யோக தசாவாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் அது ஒரு நல்ல பலன்கள், கொஞ்சம் கூட ஒரு சின்ன சங்கட்டமே இல்லாத அளவுக்கு நல்ல அருமையான வரக்கூடிய லாபங்கள், தந்தையால் தந்தையால் இருந்த பிரச்சனைகள், வரக்கூடிய அமைப்புகள், நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாம் நடக்கக்கூடிய நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அமைப்பின் வைத்து நல்ல தசை நடந்தால் நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆயிரம் இருந்தாலும் இந்த த கிரக அமைப்புகள் இந்த மாதிரி எல்லாம் ஒத்து வர்றது ஒரு சில வருஷங்களில் தான் நடக்கும். அதனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தை மாதம் பிறந்தோடனே இந்த பொங்கல் சீரும் சிறப்புமாக அருமையாக நல்ல சந்தோஷத்தோடு ஒரு குதூகலத்தோடு கொண்டாடக்கூடிய அமைப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு அமையும். Thanks for வாட்சிங்.